வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு யூடியூப் சேனல் எப்படி ஓப்பன் பண்ணுறது, எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம் இந்த சீரீஸில். இது வந்து ஒரு பிளேலிஸ்ட்டாக க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். பிளேலிஸ்ட்க்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் ஃபுல் வீடியோவும் பாருங்கள். வீக்லி ஒன்ஸ் வீடியோ வரும். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு இமெயில் ஐடி க்ரியேட் பண்ணிக்கோங்க, உங்கள் சேனலுக்கான இமெயில் ஐடி. ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு புது இமெயில் ஐடியாவே க்ரியேட் பண்ணிக்கோங்க. புதுசு இருந்தாலும் பரவாயில்ல, பழசு இருந்தாலும் பரவாயில்ல. யூடியூப் ஓப்பன் பண்ணி அதை வந்து சைன்இன் கொடுத்துக்கோங்க. அந்த இமெயில் ஐடியில் இருக்கா அப்படின்றத பார்த்துக்கோங்க. அந்த புது இமெயில் ஐடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா க்ரியேட் பண்ணி நான் இங்கே வந்து லாகின் பண்ணி வச்சுருக்கேன். இந்த சி அப்படின்னு இருக்கு இல்லையா, இதுதான் வந்து யூடியூப் சேனல் அந்த இமெயிலு. ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணோன்னா நமக்கு வந்து ஒரு டாப் டவுன் மெனு வரும். அதில் நிறைய இருக்கும். சி நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு க்ரியேட் ஏ சேனல் அப்படின்றத கொடுங்க. புது இமெயில் ஐடியாக இருந்தால் க்ரியேட் ஏ சேனலுக்கு ஆகும். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி காட்டும், you creator journey begin select பண்ணிக்கோங்க. ஸோ செலக்ட், அதாவது நீங்கள் வந்து கஸ்டம் சேனல் நேம் கொடுக்கணுமா, யூஸ் your name இங்கே இருக்கு இல்லையா சேனல் நேம் அப்படின்றது, இது வந்து நான் வந்து கொடுத்துருக்கேன் name, first name last name. உங்களுக்கு வேணும்னா இதை வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நான் வந்து சேனலுக்கு புதுசாக நேம் வைக்கணும் அப்படின்னா செகண்டாக இருக்கு இல்லையா கஸ்டம் நேம், அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் வந்து உங்கள் யூடியூப் சேனலுக்கான நேம் வந்து செலக்ட் பண்ணுற, அதாவது டைப் பண்ணுற மாதிரி ஒரு பாக்ஸ் வரும். உங்கள் சேனல் நேமை டைப் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து யூனிக்கான நேமாக வந்து சர்ச் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சேனல் நேம்னே கொடுக்குறேன். நீங்கள் வந்து யூடியூப்பில் சர்ச் பண்ணிக்கோங்க, இந்த மாதிரி நேமில் ஏதாவது இருக்கா இல்லையா அப்படின்ட்டு சர்ச் பண்ணிவிட்டு I understand அப்படின்ற அந்த பாக்ஸை டிக் பண்ணிவிட்டு க்ரியேட் அப்படின்னு கொடுத்துருங்க. க்ரியேட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேனல் நேம் க்ரியேட் ஆகிடும். க்ரியேட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த சேனலில் ஏதாவது ஒரு நேம் இருக்கா இல்லையா அப்படின்றத முன்னாடியே செக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து எல்லாத்தையும் டிக் பண்ணிவிட்டு க்ரியேட் கொடுத்துட்டோம். ஸோ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு பேஜ் ஓப்பன் ஆகிருக்கு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அப்லோடு ப்ரொஃபைல் பிக்சர்னு இருக்குது. நீங்கள் வந்து உங்கள் சேனலுக்கான லோகோ இருந்தால் அந்த இடத்துல செட் பண்ணுங்கள். லோகோ எப்படி செய்யறதுன்னு தெரியலன்னா சொல்லுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் லோகோ எப்படி செய்யறது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இங்கே அடுத்த செக்ஷன் பார்த்தீங்கன்னா tell your viewers about your சேனல்னு இருக்குது. இதில் வந்து சேனல் டிஸ்கிரிப்ஷன், அதாவது ரைட் your channel, அதாவது ரைட் அபவுட் your சேனல்னு சொல்லலாம். உங்கள் சேனலுக்கு என்ன டிஸ்கிரிப்ஷன், அதாவது உங்கள் சேனலோட கண்டென்ட் என்ன அப்படின்றத பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் சேனல் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன தெரியும், அதாவது எந்த நீச் உங்களுக்கு நல்லா வரும் அப்படின்றத பார்த்துக்கோங்க. நீச்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச கண்டென்ட். அதாவது ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ வந்து உங்களுக்கு வந்து பெயிண்டிங் தெரியும்னா பெயிண்டிங் அதை பற்றி கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை கொடுக்கலாம். இங்கே கீழே பார்த்தீங்கன்னா சோஷியல் லிங்க்ஸ் இருக்கும். இதில் வந்து உங்கள் சோஷியல் மீடியாஸ் லிங்க் கொடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வச்சிருக்க வெப்சைட் லிங்க் கூட இந்த இடத்துல கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு சேவ் அண்ட் கண்டினியூ அப்படின்றது கொடுத்துருங்க. டிஸ்கிரிப்ஷன் ரொம்ப முக்கியம். டிஸ்கிரிப்ஷனில் உங்கள் நீச்சை பற்றியோ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்றத பற்றி டிஸ்கிரிப்ஷனில் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்கிறேங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சேனல் ஓப்பன் ஆகிடுச்சு. இப்படி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ண உடனே நீங்கள் வந்து அபவுட் செக்ஷன் போய் பார்த்தீங்கன்னா உங்கள் சேனல் டிஸ்கிரிப்ஷன் இருக்கும். ரைட் அபவுட் your channel அப்படின்னு நான் இங்கே கொடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் சேனலை பற்றி என்ன கொடுக்குறீங்களோ அது இந்த இடத்துல உங்களுக்கு வந்து நிற்கும். ஓகேவா? இந்த சேனல் டிஸ்கிரிப்ஷன் ரொம்ப முக்கியம். இது வந்து எஸ்இஓக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எஸ்இஓன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா சர்ச் ஆப்டிமைசேஷன் சொல்லுவாங்க. உங்கள் சேனலை பற்றி தேடுறவங்களுக்கு உங்களுக்கு சேனலை வந்து ஃபஸ்ட்டில் காட்டுறதுக்கு யூஸ் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஹோமில் இருக்கோம். இங்கே மேலே பார்த்தீங்கன்னா ரெண்டு பட்டன் இருக்குது. கஸ்டமைஸ் சேனல், மேனேஜ் வீடியோஸ்னு இருக்குது. கஸ்டமைஸ் சேனல் கொடுத்துக்கலாம். நம்ம கஸ்டமைஸ் சேனல் கொடுத்தோம்னா நம்ம சேனலை வந்து எடிட் பண்ணுறதுக்கு அது தேவையான விஷயங்கள்லாம் இது காட்டும். லேர்ன் மோர்னு இருக்குது. இது வந்து பேக் லேர்ன் மோர் கொடுத்தீங்கன்னா வேறு பேஜுக்கு போகும். ஸோ அது இப்போ நமக்கு தேவையில்லை. அதை பேக் வந்துட்டிங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து க்ளோஸ் கொடுத்துக்கலாம். இதை இதில் பார்த்தீங்கன்னா layout, branding, basic info, channel customization இதில் காட்டிருக்கேன். நீங்கள் வந்து ஃபஸ்ட் பேஜில் உங்களுக்கு வந்து வரணும்னா, ஸோ இருங்க ஒரு எக்ஸாம்பிளுக்கு காட்டுறேன். என்னோட இன்னொரு சேனல் தான் இது. அதில் வந்து பிரிண்டிங் சம்மந்தமான வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். அதான் இந்த சேனல் தான் அது. ஸோ என்னோடய சேனல் தான் அது. ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வேணும்னா. அதாவது உங்களுக்கு பிரிண்டிங் சம்மந்தமாக என்ன நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதில் புது விதமாக தான் யூடியூப் எப்படி ஓப்பன் பண்ணுறது அப்படின்றத காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோஸு. இதில் பார்த்தீங்கன்னா feature videos for return subscriber, channel trailer அப்படின்னு இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா சேனல் ட்ரைலர்னு சொல்லலாம். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது உங்கள் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உங்கள் சேனலை ஓப்பன் பண்ணாங்கன்னா அந்த இடத்துல அந்த வீடியோ காட்டும். ஃபீச்சர் வீடியோஸ்னால் என்னன்னு பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்காக வர வீடியோ. ஸோ இதில் வந்து ஆட் கொடுத்தீங்கன்னா நீங்கள் வீடியோ அப்லோட் பண்ணல, நம்ம இன்னும் ஆட் கொடுத்தோம்னா நமக்கு வந்து வீடியோ ஓப்பன் ஆகும். எந்த வீடியோ வேணுமோ சேனல் ட்ரைலர்லேயும் இந்த ஃபீச்சர்டு வீடியோஸ்லையும் நம்ம வச்சுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே my another channel அப்படின்னு போட்டு ஃபுட்டுன்னு இருக்குது. ஸோ இதுவும் என்னோடய சேனல் தான், உணவும் மனமும் அப்படின்னு ஒரு சேனல். அது ச ஃபுட் கண்டென்ட் வந்து வேணுன்னா அதை சப்ஸ்கிரைப் பண்ணி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ஃபீச்சர் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரிப்ஷன் அப்படின்னு ஒன்று இருக்குது, இல்லைனா ஃபீச்சர்டு சேனல் அப்படின்னு இருக்குது. அதில் போனீங்கன்னா நீங்கள் வந்து வச்சிருக்க சேனலை பற்றி சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்காகவோ இல்லை உங்களோட இன்னொரு சேனலை ப்ரொமோட் பண்ணுறதுக்கோ இந்த செக்ஷனை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல நீங்கள் வந்து சேனல் நேமை சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து வரும். ஸோ அதை வந்து கொடுத்து ஓகே கொடுத்துக்கலாம் வேணும்னா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பிராண்டிங். பிராண்டிங்கில் என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா உங்கள் channel logo and then banner image, water mark இதெல்லாம் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். லோகோ, பேனர் இமேஜ் இதெல்லாம் எப்படி செய்யறதுன்னு தெரியலன்னா சொல்லுங்கள். நான் வீடியோ கம்மியில் கண்டிப்பாக போடுறேன். வீடியோஸ் எடிட் பண்ணுறதுக்கு தான் கொஞ்சம் டைம் ஆகிட்டுருக்கு. எடிட் பண்ணிவிட்டு கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறோம். இதெல்லாம் கரெக்டான சைஸில் எப்படி பண்ணணுன்றதை நான் வந்து அந்த வீடியோவில் சொல்லித்தரேன். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு லோகோ தெரியுது இல்லையா, ஒரு ஃபோட்டோ. அதை கிளிக் பண்ணோன்னா சப்ஸ்கிரைப் அப்படின்ற பட்டன் வருது இல்லையா.
இதை எப்படி கொண்டு வரணும்னு பார்த்தீங்கன்னா அது வந்து அந்த வாட்டர் மார்க், அதாவது அந்த தேர்ட் ஆப்ஷனில் இருக்க அந்த இதை யூஸ் பண்ணால் மட்டும்தான் முடியும். நீங்கள் இந்த சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு செட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோஸ் வரும். இந்த மாதிரி வீடியோஸ் நிறைய உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம், இன்ஃபர்மேஷன் நிறைய தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோ வாட்டர் மார்க் கொடுத்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு வரும். அண்ட் then பார்த்தீங்கன்னா பேசிக் இன்ஃபோ, பேசிக் இன்ஃபோவில் பார்த்தீங்கன்னா உங்கள் channel description and then U R L இருக்கும். இல்லை உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணணும்னா இமெயில் ஐடி, இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் வந்து கொடுத்து வச்சுக்கலாம் இதில். ஸோ அவ்வளோதான் இன்றைய வீடியோ. Thank you for வாட்சிங். Please subscribe for more video.